1275. முகமது முபாரக்.
ஆ போட்டோ.
பெற்றுக் கொண்டிருக்கிற ஜனநாயக தேர்தல் திருவிழாவான நாடாளுமன்ற தேர்தல் 2024இனுடைய நிறைவு நாளான இன்று, தேர்தல் பதிவு நாளான இன்று, எனது சொந்த வாக்குச்சாவடியில் நான் என்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறேன். நாட்டினுடைய ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய, அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற அனைத்து நமது நாட்டினுடைய இந்திய குடிமக்களும் 100% வாக்குப்பதிவுக்கு சென்று, வாக்குச்சாவடிக்கு சென்று 100% வாக்குப்பதிவை உறுதி செய்திட வேண்டும். இந்த 100% வாக்குப்பதிவு என்பது மட்டுமே இந்த நாட்டினுடைய உண்மையான ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கான காரணியாக அமையும் என்பதையெல்லாம் மனதில் கொண்டு, நாடாளுமன்ற தேர்தல் திருவிழாவினுடைய கதாநாயகர்களான நமது வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று தனது வாக்கை பதிவு செய்திட வேண்டும் என்று இந்த தருணத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். உண்மையான ஜனநாயகம் மலர நாட்டினுடைய மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலான ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
வாக்குக்கு நிறைய இடத்துல பணங்கள் கொடுத்து நிறைய பேர் பிடிபட்டிருக்காங்க. அதை பத்தி எப்படி சொல்ல வரீங்க?
அதாவது இப்பொழுது ஆளுகிற தமிழ்நாட்டுடைய திமுகவினுடைய கூட்டணி மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கோ அல்லது மக்களிடத்துடைய தாங்கள் செய்த சாதனைகள் என்பது ஒன்றுமில்லாத நிலையில், அதாவது பணத்தை மட்டுமே நம்பி, பண பலத்தை மட்டுமே நம்பி இன்றைக்கு தேர்தல் களத்தில் நிற்கிறது. அந்த பணபலம் மட்டுமே தங்களை வெல்ல வைக்கும் என்பதாக கருதுகிறார்கள். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நிச்சயமாக அந்த பணபலத்தை முறியடித்து உண்மையில் தங்களுக்காக யார் போராடுகிறார்கள், உண்மையில் மக்களுக்காக மக்களின் குரலாக யார் பிரதிபலிக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த தேர்தலில் முடிவு செய்வார்கள். பணபலம் என்பது இந்த தேர்தலில் எடுபடாது. பல கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வந்து ஆளுங்கட்சியினுடைய பணம், அதுபோல பாஜகவினுடைய பணம் கிடைத்திருக்கிறது என்கிற தகவல் வருகிறது. நமது தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கைகளை முழுமையாக கட்டுப்படுத்திட வேண்டும். பரிசு பொருள் கொடுத்தோ அல்லது பணம் கொடுத்தோ அந்த ஜனநாயக உரிமையை விலைக்கு வாங்குகிற அந்த மோசமான செயலை தடுப்பதற்கு தேர்தல் ஆணையம் கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.